சின்ன கிராமம் திண்டுக்கல் பக்கத்துல எங்கள் அம்மாவுடைய ஊர் அங்கே ஒருத்தவர் இருந்தாரு ஹாஜாபாய் ஹாஜாபாயின்னு ஒருத்தர் இருந்தாரு ஒரு சாதாரண மனிதர் சைக்கிளில் தான் வருவார் சைக்கிளில் தான் வருவார் நாங்கள் எல்லாரும் அவர் வருவார் ஃபுல்லா பாத்ரூம் எல்லாம் கிளீன் கிளீன் பண்ணுவார் காசு யார்ட்டையும் கேட்க மாட்டார் அவராக க்ளீன் பண்ணுவார் பள்ளிவாசலை கூட்டுவார் வெளியே இருந்து யாராவது தொழுகிக்கு வந்தாங்கன்னா அவங்க காரெல்லாம் கழுவி விடுவார் யாராவது கொடுத்தா வாங்கிக்குவார் யார்ட்டையும் கேட்க மாட்டார் அவர் கேட்க மாட்டார் அவர் ஆனால் என்ன சொல்லுவார் யார் முசாவை பண்ணாலும் எல்லாத்துக்கும் முசாவை பண்ணுவார் நான் ஹஜ்ஜுக்கு போறேன் போறேன் துவா செய்ய சொல்லுவார் நான் எல்லாம் ஓதுற கால சின்ன பிள்ளை அப்ப நாங்கள்லாம் சின்ன பசங்கலாம் அவரை கேள்வி பண்ணுவோம் ஹஜாபா எப்ப ஹஜ்ஜுக்கு போறீங்க எப்ப பாஸ்போர்ட்லாம் எப்போ இந்த வந்துடும் அடுத்த வாரம் பாஸ்போர்ட் வந்துடும் அடுத்த வாரம் டிக்கெட்லாம் வந்துரும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவார் எப்போ கேட்டாலும் இதான் சொல்லுவார் எப்ப கேட்டாலும் இதான் சொல்லுவார் நான் அப்புறம் ஓதியெல்லாம் முடிச்சு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பட்டமெல்லாம் வாங்கின பிறகு நான் ஊருக்கு போறேன் ஊருக்கு போய் பள்ளி முத்தவல்லியை சந்திக்கும் போது யதார்த்தமாக கேட்குறேன் முத்தவல்லி சாப் ஹாஜாபாயை காணாம எங்கன்னு கேட்டேன் ஹாஜாபாயை காணம்னு அவர் அழுதார் முத்தவல்லி அழுதாரு நான் கேட்டேன் ஏன் ஹஜ்ஜியார் அழுகிறீங்கன்னு கேட்டேன் மொரோனா ஹாஜாபை மௌத்தா போயிட்டார் அப்படின்னு சொன்னார் அப்படியா அங்கே பெரிய ஷாக்கெல்லாம் இல்லை மௌத்தா போயிட்டாருன்னா மௌத்தா போதானே செய்வாங்க மௌத்தா ஆயிட்டேன் அப்படியா ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டேன் அவர் கேட்டு சொன்னார் மொரோனா எங்கே மூத்தானார் தெரியுமா மக்கால் அபி மூத்தா போனார் மௌத்தானாரு மூத்தானார் காபால் மௌத்தா மூத்தாயிருக்கார் எனக்கு ரொம்ப ஷாக் எப்படி ஹஜியார் அப்படின்னு கேட்டேன் மூணா என் தொழுகிக்கு ரோட் ரோட்டு மேலே அந்த பள்ளி இருக்கும் மக்கள்லாம் தொழுகைக்கு வருவான் காரை நிப்பாட்டிட்டு ஒரு ஆள் தொழுகைக்கு வந்திருக்கார் காரை நிப்பாட்டு பள்ளிக்கு தொழுகைக்கு வந்திருக்காரு தொழுதுட்டு அவர் போகும்போது சாப்பிட வாங்கி தரட்டுமா காரெல்லாம் தொலைக்கட்டுமான்னு காஜா போய் கேட்குறாரு அதெல்லாம் ஒன்றும் வேணா நான் போகிறேன் அவர் போகும்போது உசாவாக பண்ணியிருக்கார் போய் உசா பண்ணால் நல்லா இருக்கீங்களா இருக்கீங்க துவாச்சிங்க ஹஜ்ஜுக்கு போகிறேன்னு இருக்கார் அவர்கிட்ட போய் இவர் அவர் கேட்டார் எந்த ஹஜ்ஜுக்கு போகிறீங்க எப்போ போகிறீங்கன்னு கேட்டார் அதெல்லாம் தெரியல ஹஜ்ஜுக்கு போகிறேன் எந்த டிராவல்ஸில் போகிறீங்கன்னு கேட்டிருக்காரு அவர் டிராவல்ஸ்லாம் என்னென்ன தெரியாது அவருக்கு இந்த கார்ல வந்தார்ல இவர் டிராவல்ஸ் நடத்துறவர் இவர் எல்லாத்தையும் ஹஜ்ஜுக்கு அனுப்புறவர் முத்தவழியை கூப்பிட்டு கேட்டோடனே இப்படி சொன்னோடனே ஒண்ணுமே செய்யல வந்தவர் ஹஜாபாய் உங்கள்ட்ட பேக் இருக்குதா அப்படின்னு கேட்டார் எனக்கு ஒண்ணுமே இல்ல ஒண்ணு பேக்கை வாங்கி ரெண்டு ட்ரெஸ்ஸை வாங்கி என் கூட வர்றீங்களான்னு கூட்டி போயிட்டார் அவர் நான் போய் அவரை சந்திச்சேன் திண்டுக்கல்ல ஹஜ் இருக்காரு நான் அவரை போய் சந்திச்சேன் ஹஜாபாய் ஊருன்னு அவர் அவர் அழுகுறாரு ஆயிரக்கணக்கான பேர்த்து ஹஜ்ஜி கூட்டு போயிருக்கிறேன் இவர மாதிரி ஒரு மனிதனை நான் பார்த்ததில்லை எல்லாம் முடிஞ்ச பிறகு ரொகுருடைய தொழுக காபாக்கு வர்றோம் தொழுகிறோம் தஜிதாலே மௌத்தா மூத்தா எவ்வளவு பெரிய வாய்ப்பு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஓட்ட சைக்கிள் மட்டும்தான் இருந்துச்சு ஆனா அல்ல அவரை இங்க கொண்டு போயிட்டான் சில பேர் ஐம்பது உம்ரா செய்யறோம் ஐம்பது உம்ரா மவுத் அங்கே ஆகணும்னு மௌத்து கிடைக்கல வந்து இங்க வந்து தான் மூத்த பத்து ஹஜ் செய்கிறாங்க அங்க மௌத்தா போகணும்னு வாய்ப்பே இல்லை இங்க தான் மௌத் மனிதர்களை யாரையுமே இவங்க தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்கன்னு நினைக்காதீங்க எல்லாரும் உலகத்துல எல்லாரும் உயர்ந்தவங்க தான் எல்லாம் நல்லவங்க தான் மற்றவங்கள நல்ல நிலைகள்ல பாருங்க நாலு நாலு ஆட்டிடியூட்ஸை வாழ்க்கையில உருவாக்கி கொள்ளுங்க நாலு தன்மைகளை நம்ம வாழ்க்கையில இன்றைய கால சூழ்நிலையில உருவாக்கணும் மக்கள்கிட்ட அன்பா பேசுங்க அதிகாரமா பேசாதீங்க அன்பா பேசுங்க பொலைட்டா பேசுங்க மனைவி குழந்தைகள்கிட்ட நண்பர்கள்கிட்ட எம்ப்ளாயிட்ட யார்ட்டையுமே அதிகார தோரணை வரக்கூடாது என் கண்கள்ல என் நடையில என் ட்ரெஸ்ஸில் என் பேச்சுல அழகா இருக்கலாம் நல்ல ட்ரெஸ் போடுங்க அழகா இருங்க சுருமா போடுங்க அத்தர் போடுங்க எல்லாருங்க ஆனா எந்த நிலையிலும் அதிகாரம் நம்மள்ட்ட வெளியாக கூடாது பொலைட்னஸ் தான் சாதாரணமா நம்ம இருந்துக்கணும் நம்ம எல்லாரும் ஒரு மலர் சுமக்கிற உடல் மௌத்தா போனா நான் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன என் பேர் கூட சொல்ல மாட்டீங்க ஹலீல்னு சொல்ல மாட்டீங்க ஜனாசாவை எப்போ எடுக்கிறீங்கன்னு தான் கேட்பீங்க என் பேர் கூட மாறிடும் ஜனாசா ஒரே வருஷத்துல என் மனைவி மக்கள்லாம் என்னை மறந்துடுவாங்க அவ்வளவுதான் அந்த உலக வாழ்க்கை அதனால அன்பை வெளிப்படுத்துங்க அன்பா நல்ல சிந்தனைகளை பேசுங்க பாசிட்டிவா பேசுங்க யாரையும் வெறுக்காதீங்க யாரையும் வெறுக்காதீங்க அதெல்லாம் நம்மள வெறுத்துட்டா இவ்வளவு பாவம் செய்கிறோம் அடுத்தவங்களுடைய அதிகாரமா நடந்துக்கும் போது நம்மள்ட்ட எல்லா அதிகாரமா நடந்தால் என்ன நடக்கும் உலகத்துல வாழ முடியாது அதனால முதல்ல அன்பாக நடந்து கொள்ளுங்க யாரையுமே பெருசா தயவு செய்து அதிகார தோரணையில உங்களை குறைகளை முன்னெடுத்தாதீங்க இந்த குறைகளுக்கு பின்னால் போனவங்களுக்கு நல்ல மௌத்து வந்ததாக சரித்திரம் இல்லை யாருடைய குறைகளையும் யோசிக்காதீங்க எல்லாரும் நல்லவங்க தான் அவங்கவுங்க திரையிலேருந்து அவங்கவங்க இருக்கிறாங்க யாரையும் தப்பாக நினைக்காதீங்க ரெண்டாவது மக்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கங்க ஏற்றுக்கொள்ளுங்க உலகத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க நம்ம நினைக்கிற மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாது என் மனைவி நான் நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க நம்ம குழந்தைங்க நம்ம நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க எல்லாரும் அவங்கவங்கள மாதிரி தான் இருப்பாங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஆசை அவங்கவுங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் எல்லாமே இருக்கும் அதனால எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க அலமது இல்லா அலமது இல்லா ஏற்றுக்கொள்ளுங்க எப்போ அக்செப்டன்ஸ் வருதோ எங்கள்கிட்ட ஸ்ட்ரெஸ் இருக்காது மன அழுத்தம் இருக்காது எதுவுமே எங்களுக்கு மன நோயே வராது எங்களுக்கு நோயே வராது இன்னைக்கு உலகத்துல முப்பத்தி ஆறு பர்சன்ட் முப்பத்தி ஏழு முஸ்லீம்கள் நோயாளிகள் நூறு பேர்த்துல முப்பத்தி பேர் நோயாளிங்கிறான் ஹாஸ்பிட்டலுக்கு போனா நம்ம தான் அதிகமா இருக்கும் காரணம் என்ன ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் எல்லாம் அதனால அக்செப்ட் பண்ண ஏற்றுக்கொள்ளுங்க அதுதான் எனக்கு எதை கொடுக்கறானோ அது சிறந்தது மாஷா அல்லாஹ் மூணாவது எல்லா நிலையிலையுமே மக்களை மன்னிச்சிடுங்க தண்டிக்க நினைக்காதீங்க யாரையும் தண்டிக்காதீங்க கமா அல்லா நமக்கு உபகாரம் செய்வதை போல நம்ம உபகாரம் செய்யணும் யாரையும் தண்டித்து கஷ்டப்படுத்திடக்கூடாது எல்லாம் நம்மளை மன்னிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா மற்றவங்களை மன்னிக்கணும் அடுத்தவங்க குறைகளை மறைச்சிடணும் மறைச்சிட்டம்னா எல்லாம் நம்ம குறைகளை மறைச்சிடுவான் நம்மளை எல்லாம் மன்னிச்சிடுவோம் அதிரத்து ஹாலிதம் வலிதிரலியலாவை கேள்விப்பட்டிருப்பீங்க காபாவுடைய மக்காவுடைய வெற்றிக்கு முன்னாடி சரதா அரசன் உட்காந்துருக்காங்க ஒரு சபா ஒரு சஹாபி வர்றாங்க சஹாபி யாருன்னா ஹாலிதம் வலிதெளில அண்ணன் அவர் வர்றாரு முசாபு பண்ணுறாரு அசுள்கிட்ட நம்பி கேட்குறாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் உங்கள் தம்பியே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார் காலிதமன் வழிதழியெல்லாம் என்னையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார் நான் நான் நல்லதுதானே நான் சொல்றேன் நான் யாரும் தப்பு சொல்லலையே அவரை கேட்டதா சொல்லுங்க சலாம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க காலிதபன் வழிதிரலிளாவுடைய அண்ணன் வீட்டுக்கு போறார் அவரை பா அவர் யாரு காலிதமன் வழிதழியலா யாருன்னு சொன்னா உக பதில் வந்தது எதிரியாக உகதில் வந்தது எதிரியாக கந்தக்கல வந்தது எதிரியாக எதிரியாக மட்டும் இல்லை ரசூலை கொலை செய்யணும்னு வந்தவர் நவுது பில்லாம் கேட்குறாங்க அவர் நல்லா இருக்காரா அண்ணன் போய் தம்பிட்டு சொன்னோன்னு கலிதன் வழிதழில எந்திரிச்சு அழுகுறாங்க ரசூல் என்ன கேட்டாங்களா ஆமா அவங்கள தான் கேட்டாங்க நலம் விசாரிச்சாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க உங்களுக்கு துவா செஞ்சாங்க அப்படியே ஒடியாங்க ஹாலிக் வழி தள்ளியதான் வந்தாங்க ரசூலுடைய கையை பிடிச்சாங்க அஷஹத் அல்லா இலாஹ இல்ல அல்லா வா ஷஹத் அண்ணா முகமது அப்துஹ ரசூல் கலிவாசு இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க அவங்க பேர் என்ன சைஃபுல்லா அல்லாஹுடைய வால்னு பின்னாடி பேர் எடுத்தாங்க எந்த யுத்தத்துக்கு போனாலும் வெற்றி அவ்வளோ பெரிய வலிமையான நபர் அந்த மன்னிப்பின் காரணமாக எவ்வளவு மக்களை நாங்கள் மன்னிக்கிறதே இல்லை மனைவியை மன்னிக்கிறது இல்ல அண்ணனை மன்னிக்கிறது இல்ல தம்பிய மன்னிக்கிறது இல்ல எம்ப்ளாய் யாரையும் மன்னிக்கிறது இல்லை தயவு செய்து மன்னிக்க கூடிய தன்மைகளை அதிகரிச்சுக்கணும் மூணாவது உம்மத்துக்காக துவா செய்யணும் நமக்காக மட்டும் நம்முடைய வாழ்க்கையை வச்சுக்காம சமூகத்துக்கா ஒபுத்தகை ஒபுத்தகை ஃபீமா ஆத்தா கல்லா எனக்கு கொடுக்கப்பட்டது நான் தேடிய ஒன்று நான் தேடிய ஒன்று அல்ல அல்லா எனக்கு கொடுத்தது என்னுடைய அறிவு என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய கல்வி என்னுடைய அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு அடைஞ்சதல்ல பண்ணி கொடுத்தது அது எனக்கு ஆனது மட்டும் எல்லாத்துக்கும் ஆனது அப்படிங்கற மனநிலையை நாமளும் உருவாக்கணும் நம்முடைய குழந்தைகளோட உட்காந்து மனைவியோட உட்கார்ந்து அல்லாஹோடு இணைக்க முயற்சி செய்யுங்க எப்பயுமே பிரச்சனைகளை பேசாதீங்க தீர்வுகளை பேசுங்க பிரச்சனைகள் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க எல்லாமே நல்லதுக்கு தான் எல்லாம் நல்லா தான் நடக்குது எல்லா மக்களும் விழிப்புணர்வு அணிஞ்சிட்டாங்க ஆனா சரியான பிளான் சரியான சிஸ்டம் சரியான இலக்குகளை நம்ம உருவாக்கும் போது அல்லாஹ் நம்மளை கபூல் செய்யறான் இந்த உம்மத்தை அல்லாஹா பாதுகாக்கிறான் அப்படிப்பட்ட சமுதாயமாக அல்லா என்னையும் உங்களையும் ஆக்கியோ அமீன் அசலாம் வலைக்கும் எங்க ஊர்ல நான் ஒரு ராஜகா